துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகுது? ராகு பகவானை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வருகிறார். ஐந்தாம் வீடு என்பது என்ன? அஞ்சுல கேது வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆபத்து. அஞ்சுல கேது ஐந்தாம் இடத்து ராகு யோகங்களை தருவார். ராகு தரும் யோகம் அப்படின்னா என்னன்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ராகு பகவானை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வருகிறார். ஐந்தாம் வீடு என்பது என்ன அப்படின்னா சொத்திற்கான இடம், அதே மாதிரி குழந்தை புத்திர பிராப்திக்கான இடம் இந்த ஐந்தாம் இடம். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நிறைந்த சொத்துக்களை தரப்போகிறார். சும்மாலாம் கிடையாதுங்க. சொத்துனா சொத்து, அப்படி சொத்து. இது வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா சொத்தை எனக்கு பா பாகம் பிரிக்காமல் இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு, என் மாமனார் சொத்து பெண்டிங்கில் இருக்குது, அது ஒன்றும் எனக்கு கிடைக்கல போன்ற பிரச்சனைகள் உடையவர்களுக்கெல்லாம் அருமருந்தாக எது அமைகிறது என்றால் உங்களுக்கு இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி அமைகிறது. ஐந்தாம் இடம் என்பது சும்மா நினைச்சுக்காதீங்க. ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அஞ்சுல கேது வந்தது பாருங்க. மேசராசிக்காரர்களுக்கு சொன்னேன், அஞ்சுல கேது வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆபத்து. அஞ்சுல கேது என்ன பண்ணுவார்? உங்களுடைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார், ஐந்துக்குரிய கேது. ஆனால் அஞ்சுல ராகு என்ன பண்ணுவார்? உங்களுக்குரிய யோகங்களை தருகிறார். அதான் இருக்கிற பெரிய விஷயமே. ஐந்தாம் இடத்து ராகு யோகங்களை தருவார். ராகு தரும் யோகம் அப்படின்னா என்னன்னா, ஐவிஎஃப், ஐயுஐ, எப்பயுமே ராகு வந்து படாப்பட்டு. அது என்ன படாப்பட்டு? பழைய காலத்து ஆட்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. படாப்பட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்படின்னா என்னன்னா, என்ன பண்ணுவே தெரியாது, இவரே நீ என்ன பண்ணுவே தெரியாது, நடக்கணும் அப்படிங்கிறது ராகு ஸ்டைல். நீ இந்த இந்த காரணம்லாம் சொல்லாத, எனக்கு இந்த காரண ஆணியனே வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்கணும், அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணு, அதுக்கான வழியை சொல்லி நான் செய்கிறேன். இந்த ராகுவோட ஸ்டைல். ஸ்டைல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று நடக்கும். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்ன நடக்கணும்னு கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துடுறது சனியோட பழக்கம். அதனாலதான் நான் சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அந்த மாதிரி ராகு பகவான் என்ன வேணுமோ கேட்டு ஃபுல்ஃபில் பண்ணிடுவார்.
எனக்கு தோல்வி நிறைய லீடர்ஸ் பேசுவாங்க. ஒரு நாள் நான் நம்ம சனிப்பெயர்ச்சி லைவுக்கு வந்த போது பார்த்தேன், நம்ம வித்யா மேடம் கூட வந்திருந்தாங்க. லீடர்ஸோட தாட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் என்னவோ பண்ணிக்கிங்க, என்ன ஃபெயிலியர் ஆகாதீங்க. ரெண்டரை மணி லைவ்னா ரெண்டரை மணி லைவ், என்ன ஃபெயிலியர் ஆகாதீங்க. இந்த லீடர்ஸோட தாட்லாம் எப்படி இருக்கும்னா, ஒரு நிறுவனத்துடைய தலைவராக இருக்காங்க ஒரு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த நாட்டுடைய தலைவருக்கெல்லாம் எப்படி இருக்கும், அந்த ஈகோ எப்படி இருக்கும் பாருங்க. என்ன வேணா பண்ணிக்க, இங்க பாரு, என்ன ஃபெயிலியர் ஆகாத, இது நடக்கணும், இது நடக்கணும்னா நடக்கணும், அப்படி இருக்கும். ஸோ அந்த அந்த லீடருடைய தலைமைத்துவம் எப்படி இருக்கும்னா, நான் உனக்கு பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டேன், அவனை பண்ண வை, பண்ண மாட்டான் அவன், உடனே அது கோபமாக மாறிடும். இங்கே தான் பிரச்சனை, இங்கே தான் பிரச்சனை, ஐயா சரிங்கய்யான்ட்டு போயிடணும். உன்னை என்னிலேருந்து மெட்ரிகுலேஷன்லேருந்து சிபிஎஸ்சி சேர்த்துட்டேன், சரிங்கய்யா, சரி சரி, என்ன பண்ணி தொலைகிறது, கேட்கலன்னா என்ன விட்டுறவா போற, தூக்கிட்டு போய் சேர்த்து விடுவேன். நான் அவரே மரியாதை பண்ணி கார் வச்சு கூட்டு போகும்போதே போய் சேர்ந்துக்கிங்க, இல்லைன்னா அழைத்து வரவில்லை இழுத்து வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி கூட்டு போய். இப்போ நிறைய பேர் எதுக்கு சொல்றேன்னா, சில கணவர்கள் வந்து நான்லாம் வந்து இந்த உயிரணு டெஸ்ட்லாம் எடுக்க மாட்டேன், ஏ கெத்துக்கு அசிங்கம், என் தி என்ன சொல்லுது, ஒரு கட்டத்துக்கு மேலே என் மகன் போன்ற அந்த மாதிரி தான் என் சகோதரர் போன்ற வாலிபர்களே, அஞ்சாம் இடத்துல ராகு வந்துட்டாருப்பா, கண்டிப்பா குழந்தை கொடுத்துருவாரு, அவரை நீங்க ஃபெயிலியர் பண்ணவே முடியாது. நீங்களா மரியாதைக்கு ஓடி போய் கொடுத்துக்கிட்டீங்கன்னா மெடிக்கல் செக்கப்போட முடிஞ்சு போயிடும், மரியாதையா உங்களுக்கு ஐவிஎஃப் நடந்துரும். இல்லைன்னா உங்க மாமனார் மாமியார்லாம் உங்களை தூக்கிட்டு போய் உட்கார வச்சு பண்ணுவாங்க. எப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. ஜாலியா சொல்லும் போதே ஜாலியா கேளுங்க. அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது சரிங்க ராகு ஓகேங்க ராகுன்ட்டு போயிட்டீங்கன்னா அவர் பார்த்துப்பார், மீதிலாம் பிளஸ் பண்ண தெரிஞ்சவருக்கு கொடுக்கவும் தெரியும், அவருக்கு எல்லாம் தெரியும். அப்போ ஐவிஎஃப் பண்றவங்க ஐஏ பண்றவங்களுக்கு பொற்காலம். காரணம் என்னவென்றால் அஞ்சாம் இடத்து ராகு இந்த டெஸ்ட் டியூப் பேபிலாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இயற்கை ரீதியா நடக்கல, இப்போ இப்படிதான் பண்ணணும், அதை பண்ண வைப்பார். ராகு விஞ்ஞான கடவுள், ராகு இன்ஜினியரிங் கடவுள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, ராகு தொழில்நுட்பத்திற்கான கடவுள். ராகு எப்படி தொழில்நுட்பத்திற்கான கடவுள் எனும் பொழுது தொழில்நுட்பத்தில் சாதிப்பவற்றையெல்லாம் சாதிப்பு சாதித்து தருவார். உங்களுக்கு ஆபத்தே ராகு கிடையாது. இந்த பக்கம் இருக்கார் பாருங்க மிஸ்டர் கேது, இவர் தான் ஆபத்து. இந்த பதினொன்னாம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவான் சூரியனுடைய வீட்டில் வருகிறார். சூரியன் என்றால் சிவன், சூரியன் என்றால் சூரிய நாராயணன் சொல்றோம். சூரியன் என்றால் உங்களுக்கு உலகத்தின் பிதா, சூரியன் என்றால் விதை, இந்த உலகம் உருவாவதற்கு காரணமானவர். சூரியன் என்றால் பூர்வ ஜென்ம தொடர்பு. அதில் கேது வரும் பொழுது தெய்வ சாபங்கள் ஏதேனும் இருந்தால் அதில் பாதிக்கப்படுவீர்கள். அஞ்சாம் இடத்து ராகுவும் இந்த பதினொன்றாம் இடத்து கேதுவும் மிங்கிளாயிடுவாங்க.
அப்போ நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் இருக்குப்பா, நம்ம வந்து குலதெய்வத்துக்கு இந்த மாதிரி வந்து திருவிழா எடுக்கிறோம், நம்ம வேண்டிக்கிட்டோம்ப்பா, தயவு செஞ்சு அதை பண்ணிடுங்க. என்ன வேண்டுதல் இருக்கோ அதை பண்ணிடுங்க. அல்லது பதினொன்றாம் இடத்துக்கு கேது சேட்டையை ஸ்டார்ட் பண்ணார்னா உங்களுக்கு ப்ரமோஷனை பிடுங்கிடுவார், தலைமைத்துவத்தை பிடுங்குவார். துலாம் ராசிக்காரர்கள் உங்க டீம் லீடர் நீங்க தான் ஃபியூச்சர் டீம் லீடர்னு யாராவது சொன்னாங்கன்னா நீ ஆணியே பிடுங்குவானா, நீ போய் வேலையை பாருன்னு சொல்லுங்க. நிறைய பேரை மனசை ஹட் பண்றதே என்னன்னா, இப்ப லவ்னா என்ன? லவ் ஏன் இவ்வளோ பெயினா இருக்கு சொல்லுங்க? லவ் ஏன் இவ்வளோ பெயினா இருக்கு? ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்லுங்க. என் மனசுல ஒரு ஆசை உருவாச்சு, இவ என் கூட நெருக்கமா இருப்பா, இவ கூட நான் வாழ்வேன், என் விஷயங்கள்லாம் பகிர்ந்துப்பேன், அவளோட கஷ்டம் என்னோட கஷ்டம், என்னோட கஷ்டம் அவளோட கஷ்டம், நான் வாழ்வேன் அப்படின்னு நீங்க ஒரு ஒரு கனவான ஒரு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டீங்க. அது நடக்கலை. அதுக்கு பேர் என்ன? Love failure. கரெக்டா? சிம்பிள், அவ்வளோதானே. அதனால தான் அவ்வளோ வேதனை. இவ்வளோ வேதனைக்கு காரணம் அவங்க பிரிஞ்சு போனது கிடையாது. இவ்வளோ வேதனைக்கு காரணம் உங்க நீங்க ஆசைப்பட்ட கனவு இருக்கு பாருங்க, அது உடஞ்சி போச்சுல்ல, அந்த வேதனை. ஒரு நண்பன் நட்பு பிரியும் வழியை விட நண்பன் பிரியும் வழியை விட நட்பு பிரியும் வழி கொடுமையானது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஏன்? இந்த இவன் என் ஃப்ரெண்டு, இவன் என் லைஃப் ஃபுல்லாக இருப்பான் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க. அவன் அப்படி இல்லை. அப்படி ஒரு கட்டத்தில் அவன் ஒரு ப்ராப்ளம், துரோகின்னு தெரியுது. அப்போ என்ன ஆகுது? அந்த வலி, பெயின் உங்களுக்கு வந்தது இல்லை, அந்த பெயின் தான் உங்கள் பெயினுக்கு காரணம். அந்த மாதிரி உங்களுக்கு தலைமை பதவி சில பேர் சொல்லி சொல்லி வேலை வாங்குவாங்க. நாளைக்கு மாத்திரம் நீங்கள் தான் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கணும், இப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி? சின்ன சின்ன வார்த்தைகள், பாஸ் சொல்லிட்டாரு நம்ம தான் நெக்ஸ்ட். அப்போ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏற்றி விடுவாங்க. என்ன சொல்லுவாங்க? டேய் அடுத்த மேனேஜர் நீ தான், வணக்கம் சார், குட் மார்னிங் சார், நீங்கள் பார்த்து செய்யுங்க சார், மார்ச் மாதம் வரப்போதே ப்ரமோஷன், ப்ரமோஷன் லிஸ்ட்டில் பேரும் வரும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அசிஸ்டன்ட் மேனேஜர்லேருந்து டெப்டி மேனேஜர் ஆகிட்டீங்க, அவ்வளோதானே, அவ்வளோதான். ஆனால் ஜாப் டைட்டில் வேற, ஜாப் டைட்டில் வேற, என்னது ஜாப் டைட்டில் வேற, ப்ரொமோஷன் வேற. நல்லா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ப்ரொமோஷன் என்பது அசிஸ்டன்ட் மேனேஜர்லேருந்து டெப்டி மேனேஜர் ஆனால் அது பேர் ப்ரொமோஷன். ஜாப் டைட்டில்ங்கிறது என்ன? நான் ஷிஃப்ட் இன்சார்ஜாக இருந்தேன், இப்போ செக்ஷன் ஹெட் ஆயிட்டேன், செக்ஷன் ஹெட்டாக இருந்தேன் டீம் லீடர் ஆயிட்டேன், டீம் லீடராக இருந்தேன் குரூப் ஹெட் ஆயிட்டேன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? இது பேர் ஜாப் டைட்டில் சேஞ்ச் ஆகிறது. இதுதான் வேணும், இதுதான் வேணும். டீம் மெம்பர் டீம் லீடர் ஆனாரா அப்படிங்கிறது தான் முக்கியம். நீ உங்க ஜாப் டை உங்க உங்க டெசிக்னேஷனை தூக்கி குப்பையில போடுங்க. அசிஸ்டன்ட் மேனேஜரா இருந்துகிட்டே டீம் லீடர் ஆனவன் நிறைய பேர் இருக்கான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்க. பதினொன்றாம் இடத்து கேது உங்களை எதுக்கு ஆசை காட்டுவாருன்னா, assistant manager to deputy manager நீங்க வேலை செய்றீங்க, அது கிடைச்சிரும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா ஜாப் டை உங்களுக்கு ஜாப் டைட்டில் சேஞ்ச் ஆகும். அடுத்த பாஸ் நீங்க, பாஸ் பாஸ் இங்கதான் பிரச்சனை. அந்த பாஸ் உங்களுக்கு தரமாட்டார் கேது. டீம் மெம்பர் தான், டீம் லீடர் கிடையாது. அப்படி டீம் லீடரா இருந்தா அடுத்த பதவி கிடையாது.
பதவி ரொம்ப முக்கியம். பதவி தான் போதை. அந்த போதை இவங்கெல்லாம் உருவாக்கி விட்டாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அது நடக்காமல் போகும்போது ஹர்ட் ஆயிடுவீங்க, அந்த கம்பெனியை விட்டுட்டு போயிடுவீங்க. நீங்கள் யாராவது அப்படி ஏற்றி விடுறாங்க, உங்கள்கிட்ட கிண்டல் பண்ணுறாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? எப்பா சாமி, நான் ஏதோ பஞ்சம் பொழைக்க வந்திருக்கேன், நான் பொழைச்சிட்டு போகிறேன், தயவுசெய்து என் சாப்பாட்டில் மண்ணள்ளி போடாத. லவ் பண்ணுறவங்கள கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏற்றி விடாமல் இருந்தால் அவன் லவ்வே பண்ணியிருக்க மாட்டான். நல்லா பாரு, அந்த அந்த பொண்ணு ஒன்றை தான் பார்க்குது, ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு தான் லவ்வே பண்ணி விட்டானுங்க. இவனுங்க தான் ப்ராப்ளம், வேறு யாரும் ப்ராப்ளம் கிடையாது. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அது கேட்காதீங்க. அது நடக்கிறப்ப நடக்கட்டும் சார், விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கேது பகவான் ஜாப் டைட்டில் தர்றதா நம்ப வச்சு உங்களை ஓவர் டைம் பார்க்க வச்சு அவனுக்கு தேவை நீங்கள் ஸ்டே பண்ணணும், நைட் ஷிஃப்ட் பார்க்கணும். அதுக்கு ஒரு ஏமாளி கோமாளி நீங்கள். நீங்களும் டீம் லீடர் ஆகலான்னு ஆசையில் வேலை செய்றீங்க, அது நடக்கலை, அவ்வளோதான். ஸோ அதனால் இவர்களுக்கு இதெல்லாம் ஒரு விளையாட்டு. ஆனால் உங்கள் மனசு இது, உங்கள் மனசை உடைக்கிறாங்க, அது புரிஞ்சுக்கிங்க. ஸோ ஆறாம் ஐந்தாம் இடத்து ராகு உங்களுக்கு புத்திர பிராப்தி இதெல்லாம் தரார். பதினொன்றாம் இடத்து கேது உங்களுக்கு இதெல்லாம் தரார். அதனால் ஜாக்கிரதையா இருங்க. பி கேர்ஃபுல் ஆன் this. விளம்பர வார்த்தைகளை நம்பாதீங்க. ப்ரொமோஷன் வர்றது வரட்டும், ஆனால் குழந்தை கண்டிப்பாக வரும், சொத்து கண்டிப்பாக வரும். ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, இப்போ ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது, பெனாங்கில. ஆகையினாலே அந்த மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளலாம். மலேசியாவில் வாரம் வாரம் வரேன், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சந்திக்கிறேன், டைரக்ட் கன்சல்டேஷன், அங்கே இருக்கிறவங்கெல்லாம் மீட் பண்ணுறேன். ஸ்ரீமடம் மலேசியாவை துவங்கி நடத்திக்கிட்டு இருக்கேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை சந்திக்க பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வாரம் எங்கே வரேங்கிறத உங்களுக்கு சொல்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.